இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோஸ் உருவாக்குறாங்க. Salem Spartans versus Trichy Grand Cholas. ஆஹா, பியூட்டிஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. இந்த சமயத்துல கமெண்ட்ரி பாக்ஸ்ல ஜாயின் பண்றாரு. ஷார்ட் பால் நிறைய டைம் இருந்தது. பிரில்லியன்ட் ஷாட்டுங்க இது. ஆஹா, பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க, டவுன் the ground. ஆஹா, பியூட்டிஃபுல்ங்க. அப்பா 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 அப்பா, எலிகன்ட் டைமிங் அகெயின். பாத்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு ஸ்ரீராம் பிக்சட் டெபாசிட் மாதிரி ஒரு டெபாசிட் பண்ணிருக்காரு பவுண்டரிய. ஆஹா, லேட் கட்டுங்க.
நல்ல ஷாட்டுங்க ஹரி நிஷாந்த் தேர்ந்து. லேட்டா ஆடுற பேட்ஸ்மேனுக்கு நேரம் நிறையா இருக்கும். அதான் ஹரி நிஷாந்த் பண்றாரு. பந்தை வர விடுறாரு, கண்ணுக்கு கீழே கான்டாக்ட் பண்றாரு.
பால்டுங்க, ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்திருக்காருங்க. சூப்பர்பா யார்க் பண்ணிட்டாரு. ஸோ முகிலேஷை பொறுத்த வரைக்கும் ஆல்வேஸ் இந்த ஆக்ஷன்.
அபிஷேக் 10 ரன்னுக்கு காலி. சேலம் 32க்கு 1.
போல்டு. செம மூவ் ரமேஷ் தான். ஸ்பின்னர் கொடுத்தாரு, முடிஞ்சா அடின்ற சவாலை கொடுத்தாங்க. விவேக் ராஜ் பெரிய wicket gone. Selvakumaran super bowling.
அதுக்கு ரிவார்டு 39 for 2 Salem. மற்ற ஸ்பின்னர்ஸ்க்கும் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நான் பார்க்குறது வந்து, அவர் நீ அடிச்சுனா ஃப்ரண்ட் ஃபுட்டை தான் அடிக்க வைக்கிறாரு. ஷார்ட் பால் நிறைய கொடுக்க மாட்டேங்கிறாரு. செம்ம கேப்பு பாது.
ஆனா அந்த அதிரடி பேட்டிங் ஹரி நிஷாந்த் கொடுக்கிறாரு. லோக்கல் ஹீரோ கோவை சேர்ந்தவர் தான். நல்ல ஷாட், ஸ்ரீராம் 4 வந்திருக்கு. நல்ல ஷாட் ஹரி நிஷாந்த் பவுண்டரி.
நிறைய எக்கச்சக்கமா அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். ஸோ இது பாத்துருமா?
இருங்க, சொல்றதுக்கு கொஞ்ச நேரம் திரும்ப வருவோம். இப்போதைக்கு ஒரு ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு இருக்கு.
Yeah, freeze it here. The batter is well out of the ground when the wickets were put down.
மூணாவது விக்கெட் அவுட்டு. 58 for 3.
S, இன்னொன்னு சொல்றேன்.
என்ன ஷாட், பிரில்லியன்ட் ஷாட்,
சூப்பர். அது என்ன ரிலீஸ் ஆயிடுச்சா?
ஆக போகுது, அடுத்த மாசம் ஆக போகுது.
செம்ம ஹிட், கவலைப்படாதீங்க.
ஓகே, இதோட ஹரி நிஷாந்தோட 50.
எல்லாமே நடக்குதுன்னு இந்த ஓவர்ல.
2023ல தான் அவரோட கடைசி ஹாஃப் செஞ்சுரி வந்துச்சு. வெல் பிளேட் படி.
சரியான சுத்து, காத்துல போயிருக்கு, கேப்லயும் போயிருக்கு. One bounce boundary. ஆனா லெஃப்ட் ஹேண்டர் தூக்கி இருக்காரு. சரியான ஷாட், லென்த்ல போடப்பட்ட பந்து அட்லாஸ் சன்னி சந்து பேட்ல இருந்து பட்டிருக்கு. ஒரு சூப்பர் பிளாட் 6.
சரியான ஷாட்டு. சன்னி சந்து பார்ட்டிக்கு வந்துட்டாரு. கொஞ்சம் லேட்டா வந்தாலும் இந்த சிக்ஸோட. ஸ்லோவர் ஒன், மூக்கு மேல ராஜா, கீழே யாரு? ராஜ்குமார் விட்டாரு. யூஸ்வலா கொஞ்சம் சேஃபா பிடிக்கிற ஃபீல்டர் போன ஹைட்டிலேயே காலி ஆயிட்டாரோ, கேட்ச விட்டாருங்க. நோ பால் மாதிரி தெரிஞ்சுது, பட் எங்கேயோ அடிச்சிருக்காரு சன்னி சந்து. இன்னொரு சிக்ஸே. சன்னி சந்து கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு இங்க. 15 ரன் இந்த ஓவர்ல, 138க்கு 3.
எக்ஸ்ட்ராடனரி ஒரு ஷாட்டுங்க, ஓவர் எக்ஸ்ட்ரா கவர்ஸ் 6.
ரொம்ப நாளாக ஒரு நம்ம க்ளோஸாக அவுட்டாக அவுட் கொடுத்துருக்காரு நானி. I think appeal review பண்ண அவுட்டு தான் நினைக்கிறேன். ஒரு நல்ல இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கா.
பிளம்புங்க, எனக்கு தெரிஞ்ச ரிவ்யூ பண்ணிருக்காரு.
Original decision is out. Pitching outside off, impact in line, wickets hitting, back to China on field. Sir, you can stay with your original decision of out. You are on screen.
But fantastic innings. Hari Nishanth 83க்கு out, 151 for 4.
ஆஹா, அடுத்த பந்து அதிசய ராஜ். இந்த முறை ரிவ்யூவே வானாயா, நான் நேரா தட்டுறேன் குச்சின்னு. பியூட்டிஃபுல் பால் நானி.
Harish Kumar ஒரு ரன்னுக்கு out, 154 for 5. Straight down the ground பவுண்டரிங்க, beautiful shot. Yorker தான் போட போறாருன்னு ரெடியா அவர் வெயிட் பண்ணி, இதுதான் இன்டெலிஜென்ட் பேட்டிங்ன்றது. நிதிஷ் ராஜகோபால்
எப்பா இது ஒரு வேற லெவல்ல அதிசய ராஜ். இன்னைக்கு எந்த விதமான அதிசயமும் என்னோட போலிங்ல இல்லை, இதே பந்து தான் நான் போட போறேன்னு சொல்லிட்டு அதே ஃபார்முலா பண்ணிட்டு இருக்காரு.
சொல்லி சொல்லி பண்றார். Sunny Sandhu well made, 45 out, 159 for 6. ஆஹா, ஸ்ட்ரெயிட்டா என்னங்க ஆஸ் அன் ஏரோ அடிச்சிருக்காருங்க. பிரமாதமான ஒரு ஷாட் இது. போல்டுங்க. விக்கெட்ஸை விட்டுட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி பயங்கரமா கம்பேக் பண்றாங்க ட்ரிச்சியை பொறுத்த வரைக்கும்.
ஸோ 4 ரன்ல Gowri Shankar, Salem 168 for 7.
ஆஹா, ஃபுல் டாஸ் ஒரு ஃப்ரீ ஹிட் மாதிரி கொடுத்தாருங்க, சிக்ஸுங்க. கடைசி 5 ஓவர்ல பாத்தீங்கன்னா நல்லா புல் பேக் பண்ணிருக்காங்க. இது நேரா போயிருக்குங்க. பிரில்லியன்ட் கம்பேக் பண்ணிருக்காங்க. 47 ரன் கொடுத்து 5 விக்கெட் எடுத்திருக்காங்க கடைசி 5 ஓவர்ல. சூப்பர் புல் பேக் பண்ணிருக்காங்க ட்ரிச்சியை பொறுத்த வரைக்கும்.
இந்த புல் பேக் நடந்திருக்கு அப்படின்றதுனால இந்த 20 ரன் 15 ரன்லாம் வித்தியாசம் வந்து ஒரு நல்ல விஷயம் ஃபார் சேசிங். நிறைய முறையை பார்த்துருக்கோம். இன்னைக்கு Trichy would be happy.
Trichy grand சோழாஸ்க்கு டார்கெட்னு பாத்தீங்கன்னா 180, ஒரு பார் ஸ்கோர் மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு சின்ன break on the other side chase.
சூப்பர் ஷாட் எப்பா, டாப் குவாலிட்டி ஷாட். எட்ஜ் டிராப்டா, பிடிச்சிட்டாரு. செகண்ட் அட்டம்ப்ட்ல பிடிச்சிட்டாரு ஹரி நிஷாந்த். இன்னைக்கு அவரோட நாளுங்க. எப்பா நானும் கேட்ச விட்டுட்டாரோன்னு நினைச்சேன், ஆனா அவர் விடல பாருங்க.
Sujay gone for 4. Trichy 4 for 1.
Super shot. ஏங்க எடுத்த உடனே சூரியகுமார் யாதவ் ஷாட் ஆடி இருக்காரு. செம்மாடி அம்மா, வசீம் ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு. 1 பவுன்ஸ் 4, இன்னொரு ஸ்ரீராம் 4. சூப்பர் ஷாட், ஃபீல்டர் இருக்காரு அங்க, கரெக்டா அவரை தேடி போயிருக்கு. ஹரிஷ் குமார் கேட்ச பிடிக்க, ஜான் சீனா செலிப்ரேஷன் வெளியே வர, கேப்டன் சுரேஷுக்கு இன்னொரு ஃபெயிலியர்.
0க்கு வெளியேறாரு. திருச்சியின் ட்ரீப் டபுள் 14 for 2.
மறுபடியும் அதே ஷாட், வசீம் கலக்கரையானி எப்பா விட்டு ஃபீல்டர் இருக்காரு. ஹரிஷ் குமார் திரும்பவும் அவுட்டு. 3 ஓவர்ல 3 விக்கெட் விட்டுட்டாங்களே. திருச்சி கிராண்ட் சோழா ஸ்ட்ரோக் பிளே அப்பப்ப நல்லா இருக்கு, ஆனா விக்கெட்டையும் விடுறாங்களே. High risk cricket.
ஒரு நல்ல 16 வந்திருக்கு ஒரு பேட்ல இருந்து. 20 for 3.
ஆமா திருஷ், எனக்கு அதுதான் திருஷ் கன்சர்ன். சொன்னேனா ராஹில் ஷா வந்தோடனே விக்கெட் பொய்யா மொழி அந்த கேட்ச புடிச்சிட்டாரு. Mugilesh, after the match meet me, I give you advice.
Mugilesh out for 2, 23 for 4.
கட்டு 4 வந்துருச்சு. நம்ம கேட்ட 4.
பெரிய ஷாட், ஃபீல்டர் இருக்காருங்க, பிடிச்சிட்டாரு. சூப்பர் கேட்ச், நல்லா ஓடி வந்தார் நிதிஷ் ராஜகோபால், அசத்தல் catch,
Next frame. Your fingers underneath the ball, satisfied, and I am ready to make my decision for the big screen.
செம்ம கேட்ச் எப்பா நிதிஷ் ராஜகோபால். சஞ்சய் யாதவ் அவுட் ஆகுறாரு, பெரிய விக்கெட். 11 ரன்னுக்கு அவர் அவுட். திருச்சி 45க்கு 5. பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு, ஃபீல்டர் இருக்காருங்க, சூப்பர் கேட்ச் ஹரி நிஷாந்த். பேருக்கு ஏத்த மாதிரி சாந்தமா இருந்தாரு பவுண்டரி லைன் பக்கம். ஜாபர் ஜமால் 2 ரன்னுக்கு டமால்.
Well taken Jafar Jamal, impact player, impact இல்லாம போயிருக்காரு. 48க்கு 6.
போலிங்ல கௌரி, சூப்பர் ஷாட், நேரா ஒரு அடி ஜே கௌஷிக்.
ஷாட்டுங்க.
ஆஹா, நல்ல ஸ்ட்ரைக்குங்க, பெஸ்ட் பிளேஸ் டு ஹிட், நல்ல ஒரு ஸ்ட்ரைக்குங்க.
லாங் ஆன்ல ஹரீஷ் குமார் அண்ணாந்து பார்த்தவாறே இருக்காரு. இந்த ஓவர்ல ரெண்டாவது சிக்ஸ். இந்த தடவை ஜே கௌஷிக்.
இப்ப பாருங்க, 19 வாங்கிக்கோ.
கேட்ச் என்ற குரல் விட்டுட்டார் கேட்ச. இவ்வளவு நேரம் அவ்வளவு சூப்பரா ஃபீல்டிங் பண்ணிக்கிட்டு இருந்த, இப்போ செம்ம அடி எங்க போய் விழுது? கோவையை தாண்டியாச்சா? திருப்பூர்ல இருந்து எடுத்துருவாங்க. லெக் சைடு ஃபீல்டர் இருந்தாலும் அவரையும் தாண்டி போயிருக்கு. இன்னொரு சிக்ஸ். எப்பா கிரவுண்டை தாண்டி போயாச்சு. இன்னொரு அபாரமான சிக்ஸ் அண்ட் 50 ராஜ்குமாரோட. லாங் ஆஃப் ஃபீல்டர் அவரை தாண்டி போயாச்சு. இன்னொரு சிக்ஸ்.
இன்னொரு ஷாட், கனெக்ஷன் இல்ல, கையில போய் உட்காருது, புடிச்சிட்டாரு.
Next frame. Yeah, satisfied. The fingers were underneath the ball and I am ready to make my decision for the big screen.
Out. Rajkumar சரியான இன்னிங்ஸ். 59 26 பந்துகள்ல 136க்கு 7. எட்ஜ் அவுட், கையில போய் உட்கார்ந்துருக்கு. You Khan see me செலிப்ரேஷனை காமிங்க முகமது. இன்னைக்கு ஆட்ட நாயகனா இருந்திருக்காரு எம் முகமது.
ஒரு special bowling spell. Sarra gone for 0. 136க்கு 8.
இன்னொரு ஷாட், லெக்ஸ் இருக்கு, சரியான ஷாட் ஜே கௌஷிக் கிட்ட இருந்து. வேற மாதிரி ஷாட், வேற மாதிரி shot. Full toss, connection yes இருக்கு, தூக்கி அடிச்சிருக்காரு. அண்ட் ஜே கௌஷிக்கோட இரண்டாவது TNPL அரை சதத்தை கம்ப்ளீட் பண்றாரு. மிஸ் பண்ணிருக்காரு, கனெக்ஷன் ஒன்னு டீசென்டா இருக்கு. புவர் ஃபீல்டிங் எஃபர்ட் மறுபடியும் ஹரிஷ் குமார் கிட்ட இருந்து. அவுட்டே. பொய்யா மொழி சூப்பரான ஒரு லாஸ்ட் ஓவர் போட்டிருக்காரு. வெறும் 8 ரன் தான் கன்சீட் பண்ணாரு. பட் புலி மனசை தளர விடாதீங்க. சரியான நாக்கு. 62 39 பந்துகள்ல திருச்சி ஆல்மோஸ்ட் கரை சேர்த்துட்டாரு. பட் அந்த பவர் பிளே யோசிப்பாங்க, 28க்கு பதிலாக ஒரு 40 இல்ல 35 இருந்திருந்தா கூட கேம் மாறி இருக்குமே அப்படின்னு. Salem Spartans second consecutive win. கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க சொந்த மண்ணுக்கு ஹாப்பியா போவாங்க.